அன்பு நட்புகளே, இன்னையிலிருந்து கிராட்டிடியூட் ஜேர்னல் எழுத ஆரம்பிச்சிட்டிங்களா? பத்து எழுதுனீங்களா? இருபது எழுதுனீங்களா? முதல்ல நம்ம எழுத ஆரம்பிக்கும்போது நம்ம நன்றி சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம தேடி பார்க்குறதா யோசித்து பார்க்குறதா தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து எழுதும்போது, எழுதிக்கொண்டே இருக்கும்போது உங்கள் அனுபவத்திலேயே நீங்கள் உணர்வீங்க, ஒரு நாளைக்கு நம்ம நன்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏராளம் நம்மக்கிட்டேயே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதை காலையிலையும் இரவும் நம்ம ஒரு நோட்டில் நமக்கு கிடைத்த நல்ல விஷயங்கள், உதவிகள் எதா வேணாலும் இருக்கலாம், அதையெல்லாம் நம்ம ஒரு நோட்டில் எழுதலாம். இந்த நன்றி உணர்வு நமக்கு நிறைந்த நன்மைகளை அள்ளி கொடுக்கும். அப்புறம் ஒரு நாளில் நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன உதவிகள் எல்லாவற்றுக்குமே நம்ம வாய் திறந்து நன்றி சொல்ல தயாராக இருக்கணும். அப்புறம் சீக்ரெட் புக்கில் ரோண்டா பைரன் சொன்ன மாதிரி ஒரு சின்ன சிறப்பான ஒரு கல்லை எடுத்துக்கலாம். அந்த கல் நம்ம உள்ளங்கைக்குள்ளே அடங்குற மாதிரி ஒரு சின்ன கல்லாக இருக்கணும். அந்த கல்லை நம்ம பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ எப்போவுமே நம்ம வச்சுருக்கணும். நமக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு தோணும் போதெல்லாம் அந்த க கல்லை எடுத்து நம்ம உள்ளங்கைக்குள்ளே வச்சு மூடிக்கிட்டு நம்ம அந்த நன்றியை சொல்லும்போது நம்மளுடைய வைப்ரேஷன் அந்த கல்லுக்கும் போகும். இந்த கல் ஒருவருக்கு ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரே கல்லை பல பேர் பயன்படுத்தக்கூடாது. நம்ம வீட்டில் நாலு பேர் இந்த பயிற்சி எடுத்துக்கிறோன்னா நாலு பேரும் அவங்கவுங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு கல்லை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இந்த கல்லை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு நன்றி சொல்லணும்னு தோணும். அதுக்கப்புறம் இந்த கல்லை எடுத்து நம்ம எப்போ வச்சுக்கிட்டாலும் நம்ம சொன்ன நன்றி உணர்வோட வைப்ரேஷன் அந்த கல்லில் இருக்கிறதுனால அந்த மகிழ்ச்சி நமக்கு கிடைப்பதையும் நாம் உணர முடியும். ஓகே நட்புகளே, நமக்கு எப்பெல்லாம் நன்றி சொல்லணும்னு தோணுதோ அப்போல்லாம் இந்த கல்லை கையில் எடுத்து உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நம்ம நன்றி சொல்ல ஆரம்பிப்போம். இது பார்க்குறதுக்கு சாதாரண கூழாங்கல் போல் இருந்தாலும் நம்ம உணர்வுகள்லாம் நிரம்ப பெற்றதால் மதிப்பு மிகுந்த வைரக்கல்லை போன்றதாகும். வாங்க, நமக்குன்னு ஒரு கல்லை தேடி எடுப்போம். நன்றி.